வணக்கம், சேனல்லேருந்து உங்கள் ஸ்ரீ சாய் டெய்லர். உங்கள் வீட்டில் பிறக்கிற பெண் குழந்தைக்கான சேனல் தாங்க நம்மளுடையது. ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறவங்களா இருந்தாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பாப்பா ட்ரெஸ்ஸஸ் நாங்கள் போட்டுகிட்டே இருக்கோம். ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்கிறது மூணு வெரைட்டி, வித்தவுட் பார்டர், சின்ன பார்டர், பார்த்துட்டு இருக்கிறது பெரிய பார்டர். இந்த வீடியோ கீழே ரிலேட்டட் வீடியோ நாங்கள் போஸ்ட் பண்ணியிருக்கோம், பார்க்காதவங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கும் நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம் நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ நாங்கள் பாப்பா ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் கஸ்டமைஸ் பண்ணிவிட்டு பெண்டில் திரும்பி டெலிவரி கொடுக்கறதுக்கு ஷோரூம் போயிருந்தோம். அங்கே ஒரு கஸ்டமர் பாப்பா ட்ரெஸ்ஸை எடுத்து வச்சுட்டு பேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த சேல்ஸ் பாய் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, டேக் ப்ரைஸ் தான் எங்களால் கம்மி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்கக்கிட்ட கேஷ் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. இது நேரடி விற்பனையில் நம்மக்கிட்ட வாங்கியிருந்தாங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாய் அவங்களுக்கு மிச்சமாயிருக்கும். ஷோரூமில் நம்ம கஸ்டமர்கிட்ட பேசக்கூடாதுன்றதுனால தர்ம சங்கடமாக நின்றுட்டு இருந்தோம். ஏன்னா அவங்களுக்கு என் பொண்ணு வயசு தான் இருக்கும், மாசமாக வேறு இருந்தாங்க. மாசமாக இருக்கவங்க எது ஆசைப்பட்டாலும் நம்ம செய்யணும். நாங்கள் எங்களால் எதுவும் செய்ய முடியல. ஷோரூமில் தான் கஸ்டமர்கிட்ட பேசக்கூடாது, ஆன்லைனில் பேசலாம் இல்லையா? இதுதான் நீங்கள் கடையில் வாங்கிறதுக்கும் நம்மக்கிட்ட வாங்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம். ஏன்னா ஆன்லைன் கஸ்டமர் வாங்கி தான் எங்களுக்கு ஷோரூம் ஆர்டர் எங்களுக்கு வந்தது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து பேசலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எல்லா பாப்பா ட்ரெஸ்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you all.